நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படங்கள் எப்போதுமே ரசிக்கும் வகையில் இருக்கும். இவருக்குன்னு சொல்லி இன்று வரை தமிழ் திரையுலகிலும் சரி வெளி உலகிலும் சரி ரசிகர்கள் மத்தியில் எப்போதுமே ஒரு மரியாதை இருக்கு. விளம்பரம் தேடாமல் பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்காரு சிவாஜி கணேசன் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் திலகம் சிவாஜியும் முத்துராமனும் நல்ல நண்பர்கள். இருவரும் இணைஞ்சு நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட்னு சொல்லலாம். திருவருட்செல்வர், சிவந்தமன், அவன்தான் மனிதன், மகாகவி காளிதாஸ், ஊட்டி வரை மனிதன், கர்ணன், சொர்க்கம், திருவிளையாடல் ஆகிய படங்கள் எல்லாமே காலம் காலமாக போற்றப்படுபவை. முத்துராமன் இயல்பாக நடித்து தனக்கென தனிபாணியை உருவாக்கி ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றவர். குறிப்பாக இவருக்கு தாய்மார்களின் மத்தியில் நல்ல பெயரும் இருந்தது. படப்பிடிப்பு தளத்தில் சிவாஜி முத்துராமனுக்கு அந்த காலத்தில் பேருதவியாக இருந்திருக்காரு. அப்படி என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். நடிகர் முத்துராமனுக்கு வயிற்று வியாதி உண்டு. அதை வெளிப்படையாக காட்ட மாட்டார். சிகிச்சையும் பெற்று வந்தாராம். அது சிவாஜிக்கும் தெரியுமா. முத்துராமன் படப்பிடிப்பில் சிவாஜி இருந்தாலே அவருக்கு நன்மைதான். படப்பிடிப்பில் முத்துராமனை அவ்வப்போது சிவாஜி தொட்டு பார்த்து கொள்வாராம். உடல் உஷ்ணத்தில் மாறுதல் தெரிகிறதா என்று பார்ப்பாராம். மாறுதல் தெரிந்தாலோ வாய் லேசாக கோணனாலோ சிவாஜி ஏதாவது காரணம் சொல்லி படப்பிடிப்பை ரத்து செய்வாராம். உடனே முத்துராமை அனுப்பி வச்சிருவாராம். அவன்தான் மனிதன், ஊட்டி வரை உறவு ஆகிய படங்களில் சிவாஜி முத்துராமன் நடிப்பு செம மாசாக இருக்கும். அதே போல மூன்று தெய்வங்கள் படத்திலும் அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. திருவிளையாடல் படத்தில் அரசர் செண்பக பாண்டியனாக முத்துராமன் வந்து அசத்துவார். அதே போல சிவாஜி சிவபெருமானாக வருவார். இவர்கள் நடிப்பில் படம் செம மாசா இருக்குன்னு சொல்லலாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா முத்துராமனுக்கு உண்மையிலேயே பயங்கர வயிற்று வலி ஏற்பட்டுதாம். அந்த டைம் வந்து ரொம்ப பீக்கில் வந்து சினிமா வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்களாம். அந்த படம் போயிட்டு இருக்கும்போது சிவாஜி கணேசனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையாம். இந்த படம் ஒருவேளை இன்னைக்கு எடுக்கலைன்னா அது வந்து ஹியூஜ் லாஸ்ன்னு சொல்லி ப்ரொடியூசர் சொன்னதுனால முத்துராமன் கூடவே வந்து சிவாஜி இருந்தாராம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப நட்பாகவே இருந்தாங்களாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது முத்துராமன் சொன்னாராம், இல்லை என்னால் முடியும்னு சொல்லி அந்த வயிற்று வலியிலும் கூட 2-3 மாத்திரைகளை போட்டுட்டு ஏதோ கொஞ்சம் இயற்கை வைத்தியத்தை பண்ணி மறுபடியும் ஷூட்டிங் வந்தாராம் முத்துராமன். இதை பார்த்து ஆச்சரியத்தில் வந்து திகைச்சு போயிட்டாராம் சிவாஜி கணேசன். ஒரு நடிப்புக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்ட இந்த நடிகனை பார்த்து நான் கர்வப்படுறேன், பெருமைப்படுறேன்னு சொல்லி முத்துராமனை பல மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்படுத்திருக்காரு நம்ம சிவாஜி கணேசன். இதெல்லாம் தாண்டி இவங்க குடும்ப நண்பராக இருந்திருக்காங்க. முத்துராமனோட மகன் யாருன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம நவரச நாயகன் கார்த்திக் தான். தன்னோட அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தெரிஞ்ச நடிகர் கார்த்திக் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு அவர் சினிமா துறையில் வந்துட்டாரு. என்னதான் வந்து தன்னோட அப்பாவோட ஸ்கோப்பில் அவர் வந்தாலுமே கூட அடுத்தடுத்து படங்கள் எல்லாமே அவருக்காக வந்து அவரோட நடிப்புக்காக வந்ததுன்னு சொல்லலாம். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்ற மாதிரி நடிகர் கார்த்திக் தன்னுடைய இயல்பான நடிப்பை காமிச்சு தன்னோட அப்பா பேரை கடைசி வரைக்கும் காப்பாற்றினாரு. ஆனால் கடைசி வரைக்கும் வயிற்று வலியால் போக்களால் வந்து பாதிக்கப்பட்டிருந்த நம்ம முத்துராமன் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ண முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தாரு. அப்போ தன்னுடைய மகனுடைய சம்பாதியத்தில் தான் அவர் கடைசி காலத்தில் வாழ்ந்தார்ன்றதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சிவாஜி முத்துராமன் நல்ல நண்பர்களாக இருந்தாங்களாம். அப்பப்போ வந்து முத்துராமன் வந்து சிவாஜியோட வீட்டுக்கு போவாராம். சிவாஜி வந்து முத்துராமன் வீட்டுக்கு போய் டின்னர் சாப்பிட்றது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தாங்களாம். இவங்களுக்குள்ள இருக்க உறவை பார்த்து தமிழ் சினிமாவே வந்து பொறாமைப்படும் அளவுக்கு அந்த அளவுக்கு உயிர் நண்பர்களாக வாழ்ந்தாங்கன்றது இது நமக்கு தெரியுது. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.